இறைவனுக்கு இருக்கிற மாதிரியான தன்மைகள் மனுஷனுக்கு இருப்பது போலவும் சில அம்சங்கள் இருக்கின்றன என்ன இருக்கிறது நீங்க இறைவன் பார்க்கிறான் இந்த உலகத்தை எல்லாம் பார்க்கிறான் பார்க்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கிறது இறைவனுக்கு இருக்கிறது உங்களுக்கு இருக்குதுல திங்கிற விஷயத்துல அவன் திங்க மாட்டான் நம்ம திங்கிறோம் வேறுபட்டுறோம் தூங்குற விஷயத்தில் அவன் தூங்க மாட்டான் நம்ம தூங்குறோம் வேறுபட்டுறோம் பார்க்கிறோம்ல அல்லாவுக்கும் பார்க்கக்கூடிய ஒன்று பட்டம் இருக்கிறது நீங்களும் பார்க்க போய் தான் உட்கார்ந்து இருக்கிறோம் குட்டுப்பில் உட்காருவோமே அங்க போய் கேட்டு போயிருவோமே கண்ணு தெரிய போய் தானே நான் உங்களை வந்து பாக்குறேன் நீங்க என்ன பாக்குறீங்க அப்ப பார்க்குதல் என்பது நமக்கு எல்லாம் இருக்கிறது பார்க்கிற விஷயத்துல நானும் பார்க்கக்கூடியவன் அல்லாவும் பார்க்கக்கூடியவன் அப்படின்னு பார்த்தா ஒண்ணு மாதிரி தெரியுதா ஒண்ணு மாதிரி தெரியக்கூடாதுங்கிறது அல்லாஹ் சொல்றான் என்ன மாதிரி சில விஷயங்கள் உனக்கு இருக்கலாம் என்ன மாதிரி நீ பாப்பியா என்ன ஒரு குறிப்பிட்ட தொலைவில் உள்ளதை உனக்கு பார்க்க முடியும் அதிகமான தொலைவில் இருந்தால் உனக்கு என்ன செய்ய முடியாது பார்க்க முடியாது கிட்ட இருந்தாலும் பார்க்க இயலாத நூறு ரூபாய் இப்படி வச்சா பார்க்க இயலுமா ரொம்ப வெளிச்சத்திலையும் பார்க்க இயலாது வெளிச்சம் இல்லாட்டாலும் பார்க்க இயலாது ஒரு மிதமான அளவுல தாங்கக்கூடிய அளவுல வெளிச்சம் இருந்தா தான் பார்க்க முடியும் கிட்டையே இருக்கிறீங்க கரண்ட் போச்சு பார்க்க இயலுமா நீங்க கிட்ட தான் இருக்கிறீங்க டோட்டல் ஆஃப் நீங்க என்ன பார்க்க இயலுமா நான் உங்களை பார்க்க இயலுமா பார்க்க இயலாது அப்ப நம்ம பார்ப்பதற்கு என்ன வேண்டும் ஒரு குறிப்பிட்ட தொலைவு வேண்டும் வெளிச்சம் வேண்டும் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வேண்டும் இதுல மாறுதல் மாறுதல் வச்சிருந்தீங்க பார்க்க இயலாது இந்த பார்வை சென்று விட்டு திரும்பி வருவதை தடுக்காத திரை வேண்டும் திரை இருக்கக்கூடாது நீ தான் இருக்கிறீங்க ஒரு நியூஸ் பேப்பர் அப்படி விரிச்சு படிச்சுக்கிட்டா பாத்துருவீங்களா என்னைய நீங்க கிட்ட இருக்கிறீங்க கிட்ட இருக்கிறீங்க ஒரு பேப்பர் எடுக்கிறேன் அப்படி விரிக்கிறேன் என்னது பாப்பீங்க பேப்பரை தான் பாப்பீங்க என்ன பாப்பீங்களா நான் உங்களை பாக்கு வேணா அப்ப என்ன இருக்க கூடாது இந்த கண்ணு போய் ஒளி ஊடுருவி போகுத அதை தடுக்கக்கூடிய துணியோ திரையோ சுவரோ கதவோ எதுவுமே இருக்கக்கூடாது முன்னாடி அப்படி இருந்தால் தான் பார்க்க முடியும் இது மாதிரியான ஒரு நிபந்தனையோடு இறைவன் எப்படி பார்க்கிறான் ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள அல்லா பார்க்கக்கூடிய அர்த்தமே வேற மனுஷன் பார்க்கக்கூடியவன் என்பதற்கு அர்த்தமே வேற அல்ல எப்படி பார்ப்பான் இருட்டில் பார்ப்பான் தடை இருந்தால் பார்ப்பான் தூரத்தில் பார்ப்பான் கிட்ட இருந்தால் பார்ப்பான் ஒரு நேரத்தில் பார்ப்பான் மேற்பரப்பை பார்க்கிற நேரத்தில் கீழ்பரப்பை பார்ப்பான் என்னை பார்க்கிற நேரத்தில் பார்ப்பான் அதுக்கு பார்ப்பான் இதெல்லாம் பார்க்க யாரு இறைவன் அது மாத்திரம் இல்ல நீங்க எதை பார்ப்பீங்க நான் எதை பார்ப்பேன் இது உண்டாகி விட்டது அதைத்தான் பார்ப்போம் உங்க பேரனை நீங்க பாப்பீங்களா இங்க இருக்கிற அத்தனை பேருடைய பேரனை நான் பார்க்க இயலுமா அவன் பாப்பான பேரனை கல்யாணம் பண்ணல நமக்கு எவனாவது பேரன் வருவான் என்றால் அதை இப்ப பாக்குறவன் இறைவன் பேரனுடைய கொள்ளு பேரனை பாப்பான் உங்களுடைய முப்பாட்டனுக்கு முப்பாட்டனை பாப்பான் அப்ப காலத்தை கடந்து பாப்பான் வெளியே அவன் நம்ம என்னைக்கு பாப்பான் ஞாயிற்றுக்கிழமை தானே பார்க்க முடியும் அவன் திங்கக்கிழமை இப்போ பாப்பான் செவ்வாய்க்கிழமை இப்பவே பாப்பான் புதன்கிழமை இப்பவே பாப்பான் காலத்தை கடந்து பார்ப்பான் தூரத்தை கடந்து பார்ப்பான் தடைகளை கடந்து பார்ப்பான் அனைத்தையும் பார்ப்பான் அனைத்து நேரத்திலும் பார்ப்பான் அப்ப அல்லாவை பற்றி நீங்கள் கடவுளை பற்றி எப்படி நம்ப வேண்டும் என்றால் அவனை போல யாரும் இல்லை அவனை போல எதுவும் இல்லை இப்ப நீங்க தர்காவுக்கு போற சத்தனை பேர் இருக்கிறாங்க தர்காவுக்கு போகாமலே அவட்ட கேட்கக்கூடியவங்க இருக்கிறாங்க இன்னைக்குறான் அப்துல் கார் கூப்பிடுறான் என்ன நினைச்சு கூப்பிடுறா நாம கூப்பிட்டா அவர் நம்ம பக்கம் திரும்புகிறார் அவர் நம்மள நீ எப்படி பார்க்க அவர் எப்படி இதை பார்க்க இயலும் நினைக்கிற நாகூர் அறிஞர் நாகூர் ஆண்டவரேங்கிறான் அவர் தன்னை பார்ப்பார் தான் கூப்பிடுறான் பாக்காடி கூப்பிடுவியா எதனால நீ கூப்பிடுற நீ நினைக்கிற நாகூர் நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால இருந்தால் கூட அங்கே இருந்து கொண்டு அவர் என்னை பார்ப்பார் அப்படின்னு நினைக்கிற அப்ப இந்த பார்வை யாருடைய பார்வை மாதிரி இருக்குது மனுஷன் பார்வை இருக்கு நினைக்கிறியா இறைவன் பார்வை நினைக்கிறியா தர்காவுக்கே கபூர்ஸ்தானுக்கு பக்கத்தில் கூப்பிடுற அவர் பார்ப்பார் நினைக்கிற இது சரியா முதல்ல தரைய ஊடுருவி பார்க்க நாலடி மண்ணுக்கு மேல அந்த பார்வை ஊடுருவி அவரு இப்படி பார்க்கிற தன்மை யாருடையது அது இறைவனுக்கு மட்டும் உரியது அப்ப அவர் பார்ப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அவர் என்ன மாதிரி பார்ப்பார் நினைக்கிறீங்க அவனை போல பார்ப்பார் நினைக்கிறீங்க அதனால தான் மெட்ராஸ் இருந்துகிட்டு அவரை கூப்பிடுறீங்க மதுரை இருந்துகிட்டு அவரை கூப்பிடுறீங்க வெளிநாட்டில் இருந்து கொண்டு அவரை கூப்பிடுறீங்க இருட்டில் உட்கார்ந்துட்டு அவரை கூப்பிடுறீங்க பகல்ல கூப்பிடுறீங்க இரவுல கூப்பிடுறீங்க அப்ப நீங்கள் இந்த மனிதர்களை செத்து போன ஆட்களை இறந்து போன ஆட்களை எந்த நிலையில் வைத்து கூப்பிடுறீங்க அவனை போல பார்ப்பார் இங்கே நம்ம தடுமாறி விடக்கூடாது என்ன தடுமாறி வரக்கூடாது அல்லாவும் பார்ப்பான் நம்மளும் பார்ப்போம் மனுஷனை மனுஷன் மாதிரி பார்ப்பான் என்று நம்பினால் அது தப்பு இல்லை மனிதனாக இருக்கக்கூடியவன் செத்தவனோ உசோட இருக்கிறவனோ அல்லாஹ் பார்க்கிற மாதிரி பார்ப்பான் என்று நீ நினைத்தால் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பது அறிவிட்டு விடுகிறது அதே மாதிரி கேட்கிறோம் நீங்கள் கேட்கிறீங்க அல்லாவும் கேட்கிறான் நான் பேசுறவன் கேட்கிறானா இல்லையா கேட்கிறான் கேட்கிறான துவா செய்யறீங்க எதுக்கு அல்லாட்ட வேண்டீங்க உங்களுடைய வேண்டுதல் அவனுடைய செவியில் விழும் அவனுக்கு விளங்கும் அப்படித்தானே கேட்கறீங்க இந்த கேட்கிற திறன் அவனுக்கு மட்டுமா இருக்குது நமக்கு இருக்குது நம்ம எல்லாரும் கேட்கிறோம் ஆனால் கேட்கிறோம் என்பதுல ஒண்ணு மாறி தெரிந்தாலும் நீங்கள் வித்தியாசப்படுத்த வேண்டும் எந்த ஒரு மனுஷனுக்கும் எந்த ஒரு மகானுக்கும் எந்த ஒரு நபிக்கும் அவன் கேட்பது போல கேட்கும் சக்தி இல்லை கேட்கலாம் நீ கேட்கலாம் நான் கேக்கலாம் யாரும் கேட்கலாம் எந்த மாதிரி கேட்க இயலும் மனிதன் கேட்கிற மாதிரி கேட்க இயலுமே தவிர படைத்த இறைவன் கேட்கிற மாதிரி கேட்க இயலுமா இயலாது என்று நீங்க நம்பணும் இறைவன் கேட்கிறது எப்படி இப்ப நம்ம கேட்கிறோம் நான் பேசுவது உங்களை கேட்கிறது என்ன கேட்குது காத்து இருந்தா தான் கேட்க இயலும் சந்திர மண்டலத்தில் இருந்தா கேட்பீங்களா நம்ம ரெண்டு பேரையும் கொண்டு சந்திரமன்ற விட்டாங்க கேக்குமா கேட்காது ஏன் கேட்காது இந்த பேச்சு உங்களுக்கு கேட்க வேண்டுமானால் நான் வாய் ஆசை அடிக்கிறேன் நாக்கு அடிக்குதுல அதுல வரக்கூடிய அந்த அதிர்வு அப்படி காத்து வழியாக வந்து உங்களுடைய காதுகளை தட்டுகிறது இந்த கேட்கறதுல கூட எல்லாரும் ஒரே நேரத்தில் நீங்க கேட்கறது இல்ல கேட்கிற நினைத்துக் கொள்ளலாம் இங்கே இருக்கிறவர் முதல்ல கேட்கிறார் அங்கே இருக்கிறவர் கொஞ்சம் லேட்டா கேட்கிறார் அங்க இருக்கிறவர் கொஞ்சம் லேட்டா கேட்கிறார் அதெல்லாம் ஒரு மைக்ரோ செகண்ட்ல இருக்குனால உங்களால் கண்டுபிடிக்க முடியறது இல்ல ஆனால் கேட்கறது எப்படி வருது காற்று அலைகள் மூலமாகத்தான் நம்ம கேட்கிறோம் என்னை ஒரு கண்ணாடி பட்டியல் அடைத்து வைத்து இந்த மைக்கு தராம மைக்கு வழியாக அந்த சத்தத்தை வெளியே கொண்டு வராம உள்ள உட்கார்ந்து என்னை பேசவிட்டால் என்னுடைய வாய் அசை உங்களுக்கு தெரியுமே தவிர நான் பேசுகிற பேச்சு உங்களுக்கு கேட்காது அப்ப நம்ம கேட்கறதுக்கு என்ன வேணும் காத்து தான் கேட்க முடியும் ஒரு குறிப்பிட்ட தொலைவு இருந்தால் தான் கேட்க முடியும் எங்க இருந்து வேண்டுமானாலும் கேட்கும் என்றால் நான் எதுக்கு மண்ணடியில் இங்கே வரணும் அங்க உட்கார்ந்து பேசிட்டு போறேன் நீங்க எங்க உட்கார்ந்து கேட்டு போங்க ஏன் அங்க வர்றேன் இங்க வந்தா தான் கேட்க அங்க இருந்தா கேட்காது அதுதான் வர்றேன் அப்ப கேட்கறதுக்கு என்ன இருக்குது ஒரு குறிப்பிட்ட தொலைவுல இருந்தா தான் கேட்க முடியும் காற்று இருந்தா தான் கேட்க முடியும் ஒரு குறிப்பிட்ட டெசிபல்ல இருந்தா தான் கேட்க முடியும் நான் என்ன பண்றேன் கேக்குமா நான் என்னமோ சொல்லத்தான் கேளுக்கலாம் பாப்போம் கேட்கமாட்டே நீ வாய்க்குள்ளேயே சொல்லி பாருங்களேன் என்னை கேட்குமா கேட்குறதுக்கு என்ன இருக்குன்னு அது ஒரு ஒரு குசி குறிப்பில் டிசிப்ளில் அது வரன்னு இல்லாட்டி மிட்டாய் சேப்புடான்னு நினச்சிக்கிவிங்க அவன் என்னத்தையே வாய் அசைக்கன்னு தெரியா அவன் திங்கிறான் அப்போ குறிப்பிட்ட அளவுல இருந்ததுன்னு கேட்க முடியுது அதுல கூட பாருங்க ரெண்டு கொடுத்துருக்கான் எல்லாம் காது எத்தனை கொடுத்துருக்கான் ரெண்டு கொடுத்துருக்கான் ரெண்டு காதுல ரெண்டு கேள்வி பார்ப்போம் நான் அந்த பக்கம் பேசுறேன் அவன் தொண்டைப்பான் அந்த பக்கம் பேசுகிறேன் இந்த காதுல அவர் சொல்கிற கேளுங்கள் அந்த காதில் கேட்க கேட்க இல்லைம்மா காது ரெண்டு இருந்தாலும் கூட எத்தனை கேட்க வேலை ஒன்று தான் கேட்க எழுது இந்த காதில் அதை கேட்குறோம் அந்த காதில் இதை கேட்குறேன்னு கேட்கையிலுமா அப்ப நம்ம கேட்குறோம் ஒன்று தான் கேட்க இயலும் ஒரு நேரத்தில் ரெண்டு கேட்க இயலாது ரெண்டு மூணு கேட்டால் கூச்சலாக கேட்கும் தெளிவா கேட்காது லட்சம் பேர் எத்தனை நாள் கேட்கும் எப்படி கேட்கும் கேட்காம அப்படி அப்படி தவிர இன்னால் இன்னத்தை சொல்கிறாருன்னு கேட்குமா அப்படி கேட்காது அப்போ எல்லாத்தையும் கேட்கக்கூடியவன் எந்த இரைச்சல்லையும் கேட்கக்கூடியவன் காத்து இருந்தாலும் கேட்கக்கூடியவன் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் கேட்க கேட்கக்கூடியவன் கண்ணாடி கூண்டில் அடைக்கப்பட்டாலும் கேட்கக்கூடியவன் என்று அது கடவுளுக்கு உரிய தன்மை இந்த தன்மையை யாருக்காவது இருக்கு என்று நீங்கள் நினைத்தால் கடவுளை கூறு போட்டு விட்டீர்கள் கடவுளை சரியாக புரிந்து கொள்ளவில்லைன்னு அர்த்தம் இன்னைக்கு நீங்க எப்படி பண்றீங்க இங்கே உட்கார்ந்துகிட்டு கேட்குறீங்க யா சகுலமே வாதுஷாவேங்குறீங்க இங்கே இருந்துகிட்டு நீங்க கேக்குற அந்த நேரத்தில் நூறு பேர் கேக்குறான் அப்ப நீங்க அவர் எங்க வைக்கிறீங்க யாரு மாதிரி அவர் நினைக்கிறீங்க எத்தனை பேர் அவன் எப்படி கேட்பானோ அது மாதிரி கேட்பார் எங்கிருந்து அழைத்தாலும் அவன் எப்படி கேட்பானோ அது மாதிரி அவர் கேட்பார் எத்தனை எவ்வளவு பெரிய எந்த நேரத்தில் அழைத்தாலும் அவன் எப்படி கேட்பானோ அது மாதிரி அவர் கேட்பார் அப்ப உளம்பிய குள்ளகு எங்க அவனை போல யாரும் இல்லைங்கிறது எங்க அவனை போல எதுவும் இல்லைங்கிறது எங்க அப்ப நீங்க நினைக்கிறீங்க கேட்கும் திறனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய திறனும் இந்த செத்து போன மகான்கள் நினைக்கக்கூடியவர்களுடைய திறனும் ஒரே மாதிரியானவை நாங்கள் கோடி பேர் கூட கேட்போம் இப்ப நாகூருக்கு போறீங்கன்னு வைங்களேன் நாகூர்ல போயிட்டு கியூலி விட்டவங்கள கேட்க விடுறா கேக்குறேன் ஒரே நேரத்தில் டைம் போட்டு ஏழு ஒண்ணுக்கு அப்துல் காதர் கேளு ஏழு ரெண்டுக்கு இப்ராஹிம் கேளு ஏழு மூணுக்கு ராமசாமி கேளு ஏழு நாளுக்கு வந்து டேவிட் கேளு கியூல நிப்பாட்டி வச்சிருக்க ஒரே நேரத்தில் அம்பிட்டு பேரும் கொத்துறாங்க உலகத்துல பல பேர் யாம் முகிதுனேங்கிறான் இங்க இருந்து நூறு பேர் கத்துறான் அங்க இருந்து நூறு பேர் கத்துறான் அங்க இருந்து நூறு பேர் கத்துறான் மும்பூட்டையும் ஒன்னா கேட்பாரு நினைச்சீங்களா நீங்க எங்க ஒண்டி நிப்பாட்டுறீங்க அவர அப்ப சில தன்மைகள் வந்து அவனுக்கு மட்டும் உரியதாக இருக்கிறது அதில் நம்ம தெளிவாக இருக்கிறோம் சில தன்மைகள் அவனுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிறது ஆனால் அவனுக்கு மாதிரி இல்ல இந்த வேறுபாட்டை விளங்காதவர்களாக இருக்கிற காரணத்தினால்தான் இருக்குது அல்லாட்ட இருக்கிறது உங்கள்கிட்ட இல்லையா நீங்க யாருக்கு எதுவும் கொடுத்ததே இல்லையா உங்களுக்கு தரலையா வியாபாரி உங்களுக்கு தந்தது இல்லையா வியாபாரிக்கு நீங்க காசு கொடுக்கலையா ஆனால் கவனமா இருக்க வேண்டும் அல்லாஹ் கொடுக்கறதா என்ன மனுஷன் கொடுக்கறதா என்ன மனுஷன் கொடுப்பான் எப்படி கொடுப்பான் கொடுக்கக்கூடிய விதம் தெரியும் வகையில் கொடுப்பான் தெரியாத வகையில் கொடுக்க இயலுமா நீங்க என்ன கேக்குறீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குமா கேக்குறீங்க நான் என்ன பண்றேன் என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கிறோமே நான் என்ன பண்றேன் உன் பாக்கியில் பார்ப்பேன் இருக்கும் அப்படி கொடுப்பானா கொடுக்க முடியாது எப்படி கொடுப்பேன் ஆயிரம் ரூபாய் கேட்டீங்கன்னா வாங்க நான் நீட்டுவேன் நீங்க கையை நீட்டுவீங்க நான் தருவேன் நீங்க வாங்குவீங்க இப்படி தானே கொடுக்கறோம் மனிதனும் கொடுக்கிறான் இப்படி கொடுக்கறான் அல்ல எப்படி கொடுக்கறான் அல்லாட கேக்குறீங்க யாரெல்லாம் ரொம்ப வறுமையா இருக்கிறது வறுமையா இருக்கிறதா இந்த இந்த ஆயிரம் ரூபாய் நோட்டை யாருக்கா இல்ல நீட்டு இருக்கானா நீங்க வறுமையா இருக்குன்னு கேட்ட உடனே அங்க இருந்து ஒரு பாடத்தில் ஒரு கை வந்து இந்த பத்து லட்ச ரூபாய் வச்சுக்க அப்படி யாருக்கா இல்ல கொடுத்துருக்கானா கொடுக்கல

திரும்பி திரும்பி கேப்பீங்க அப்புறம் பார்த்தா எப்படின்னு தெரியாது மாடு மேய்ச்சிட்டு இருந்தவன் எல்லாம் அரண்மனை கட்டி உட்கார்ந்து இருப்பான் எப்படி எப்படி தெரியல தந்துட்டான் அல்லாஹ் தந்துட்டான் அல்லாஹ் தண்டா உங்களை தந்தான் உங்கள்ட்ட அப்ப அல்லாஹ் தருவான் எப்படி தருவான் எப்படி தருவான் என்று எவனும் கண்டுபிடிக்க இயலாது அப்படி தருவான் தருகிற அந்த வருகிற விதம் யாருக்கும் தெரியாது அப்படி தருவான் அப்ப அல்லா தரக்கூடியது எப்படின்னா மெட்டீரியலை வச்சுக்கிட்டவன் தரமாட்டான் உங்கள்ட்ட நீட்டிக்கிட்டு தரமாட்டான் அவன் பாட்டுக்கு நினைச்சா தருவான் அவன் புரோகிராம் பண்ணுவாங்க நடந்துரும் இங்க உட்கார்ந்துகிட்டு நீ பண்ற இல்ல நாசாவுல நாசாவுல உட்கார்ந்துகிட்டு அந்த சுனிதா வில்லியம்ஸ் ஆவ அவளை கொண்டாந்து சேகர் இங்க இருந்துட்டு பட்டன் தட்டுறான் எப்போ இறங்குறது இங்க முடிவு பண்றான் இவன் முடிவு பண்றதுக்கு தகுந்த மாதிரி அவ வந்து இங்க இறங்குறாளா இல்லையா அந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றான் புரோகிராம் பண்றான் நீ கேக்குறியா உனக்கு தரணும்னு எல்லாம் பிளான் பண்ணிட்டானா அவன் ஒரு புரோகிராம் பண்ணி வச்சுடுவான் அது பாட்டுக்கு பார்த்தா ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா எப்படி இருந்தோம் எப்படியே போயிருப்பான் புள்ள இல்லங்கிற புள்ள வந்துடும் நோயா இருந்தா நோய் தீர்ந்து தீர்ந்து போயிடும் இப்படி தரக்கூடியவன் யாரு அல்லாஹ் வந்து இப்படி தருகிறான் மனுஷன் தருறது எப்படி ஒரு டாக்டர் போறீங்க டாக்டர் வைத்த தாங்க இல்ல அவர் டாக்டர் கையை கட்டிக்கிட்டு வைத்த வழி தாங்க இல்லையா ஓ சரியா போயிரும் இப்படி சொல்லுவாரா இப்படி சொல்ல மாட்டாரு அது என்னன்னு கேட்பாரு விசாரிப்பாரு மாத்திரை தருவாரு ஊசி எடுப்பாரு குத்துவாரு அந்த காரண காரியங்கள்லாம் நடக்கணும் அப்படி செஞ்சால் இது ஓகே இது நம்பினால் சிறுக்கு வராது இது நம்பினா அல்லாவுடைய இடத்துல வச்சுட்டீங்கன்னு வராது நீங்க நாகூர்ல போய் கேக்குறீங்க நாகூர் ஆண்டு வரே வறுமையா இருக்கிறது தம்பி வறுமைப்படுத்துறாயா இந்த காப்பூர்ல இருந்து கையை போத்து கொடுத்து தந்தா நீ வாங்கிட்டு வா தப்பே கிடையாது அப்படி தருவார் அவற்றை என்ன மிஷின்ல வாங்கிட்டு வருவோமே இவற்ற போய் வாங்குறது என்னங்க ஏடிஎம் மிஷின்ல காடை தேய்ச்சா வரும்னா அதுல வாங்கிட்டு வரலாம் தப்பு கிடையாது ஏன்னு தெரியும் தருது ஏடிஎம் கார்டு வச்சுக்கிறீங்களா

அது மாதிரி பண்ண சொல்லு கொடுப்போம் ஒழுங்கா பண்ணா கொடுத்துருப்போம் இருக்கு ஒழுங்கா ஆபரேஷன் பண்ணுவாரா பண்ணட்டு ஊசி எடுத்துட்டு வரட்டு மாத்திரோட வரட்டு அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணட்டு தைலம் தேய்ச்சி விடட்டு லேகியத்தை தரட்டு வாங்கி வருவோம் அது தர மாட்டேங்கிற அவர்டு கிடக்கிறாரு நீ என்ன செய்யற தருவாருங்கிற நோயை தீருங்க அவர்ட்டு போய் கேட்கற அவர் வாட்டு சாமி கிடக்கிறாரு நீ என்ன நினைக்கிற தீரும் எப்படி தீரும் தீரும் எப்படிதான் தீரு அல்லாஹ் தீக்கிற மாதிரி தீரும் அதான் அர்த்தம் ம் எப்படி அல்லாஹ் எப்படி நம்ம நோயை குணமாக்குவானோ எப்படி குணமாகுது என்று நமக்கே தெரியாமல் எப்படி அல்லாஹ் குணமாக்குவானோ அந்த மாதிரி அவர் குணமாக்குவார் முடிஞ்சு வச்சா கதை அப்போ அல்லாஹ் அவர் விஷயம் வளங்குகிற அல்லாஹைப் போல எதுவும் இல்லை கொடுக்கறது எடுக்கிறது வாங்குறது எல்லாத்துலேயும் அவனை போல எதுவும் இல்லை என்று நம்புகிறதற்குத இது இஸ்லாத்தினுடைய முக்கியமான கடவுள் கோட்பாடு இந்த கோட்பாடை மட்டும் புரிந்து கொண்டால் இந்த சமாதி வழிபாடு தர்கா வழிபாடு மனசன் வழிபாடு சத்தம் வழிபாடு எல்லாம் அடிபட்டு போய்விடும் இஸ்லாத்தினுடைய இறை கோட்பாடு இதுல முழுமையடையும் இது போக இறைவனுடைய கோட்பாடாக சில விஷயங்கள் இருக்கிறது இறைவன் என்று நீங்கள் ஒருத்தர் நம்புறதா இருந்தால் அது வேற ஒரு வசனத்தில் ஆயத்தில் குறிசி என்ற வசனத்தில் சூரத்துல் இகலாஸ் என்ற கொழுகுவல்லா சூறாவிலையும் ஆயத்தில் குறிசியிலையும் ஒட்டுமொத்த இறை கோட்பாடு அமைந்து விடுகிறது இறைவனை பற்றி நம்ப வேண்டிய அனைத்தையும் இந்த சொல்லுகிறான் கடவுள் என்று ஒரு நம்பினால் அவர் இருக்க வேண்டும் நித்திய ஜீவன் சாகவே கூடாது கடவுள்னு ஒருத்தர் நம்புறதா இருந்தால் அவர் என்ன இருக்கணும் சாக கூடாது என்றும் உயிரோடு இருக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கடவுளுடைய கோட்பாடு சொல்லப்படுகிறது அப்ப நம்ம வந்து இறந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னு வைங்க ஓவர் டாப்பிக் ஓவர் என்னது இவர் கடவுள் இல்லை மௌத்தாகி விட்டார் என்றால் மரணித்து விட்டார் என்றால் அல்லது நாளைக்கு மரணித்து விடுவார் என்று சொன்னால் அல்லது ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தார் என்று சொன்னால் அவர் நித்திய ஜீவனாக இருக்கவில்லை ஒன்று ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்திருப்பார் அல்லது ஒரு காலத்தில் இல்லாமல் போய் விடுவார் நம்மளை எடுத்துக்கொண்டால் இப்ப ஹயாத்தா இருக்கிறோம் நேத்து இருந்தோமா நாளைக்கு இருப்போமா முன்னையும் இல்ல பின்னையும் இல்ல அவனை பொறுத்த வரைக்கும் அல்லாவுடைய தன்மை என்னவென்றால் என்றென்றும் உயிரோட இறைவன் இங்க இருக்கிறான் நமக்கு மட்டும்தான் தெளிவா சொல்ல முடியும் மற்றவங்க எல்லாம் சொல்லுவாங்க எங்க அவர் எங்க பண்ணி சொல்றீ அவர் எங்க இருக்காரு தெரியாது இறைவனை பொறுத்தவரைக்கும் நம்ம எப்படி நம்புறோம் அவன் அரசியல் விட்டு இருக்கிறான் ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறான் அவன் சாகவில்லை அந்த மாதிரி என்றென்றும் நித்திய ஜீவனாக இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹுவை பற்றி நம்ப வேண்டும் அடுத்து நம்ப வேண்டும் லா தகுதுகு சினத்தின் உலாடும் முன் கடவுள்னு ஒருத்தரை நம்புனா குறஞ்சபட்சம் ஒன்னை விட மேல தான் நம்பணுமா இல்லையா நம்ம கடவுள்னு நம்புறோம் நம்மளை விட கீழே இருந்தா நம்மள மாதிரியே இருந்தா எப்படி கடவுள் அப்ப இறைவன் என்ற ஒருவனை நம்புவதாக இருந்தால் அவனுக்கு அசதி வரக்கூடாது அவனுக்கு தூக்கம் வரக்கூடாது அவனுக்கு வீக்னஸ் வரக்கூடாது அவனுக்கு பலவீனம் வரக்கூடாது இதுலையெல்லாம் ஜெயிச்சவராக வென்றவராக இருக்க வேண்டும் கடவுள்னு சொல்கிறவர் அப்ப எல்லா வகையிலும் நமக்கு மேலே இருக்கணும் இன்னைக்கு என்ன பார்க்குறோம் நல்லா தெரிய தூங்குகிறான்னு தெரியுது அவன் கடவுள் மறக்கிறான்னு தெரியுது அவன் கடவுள் செத்து போயிடுறான்னு தெரியுது அவன் கடவுள் அப்ப இந்த மாதிரியான அப்போ நோய்வாய்ப்பு வரான்னு தெரிகிறது அவன் கடவுள் எத்தனையோ கடவுள்னு ஆசி வழங்குன நாட்கள்லாம் பார்க்குறோம் கடைசியில் ஆஸ்பத்திரியில் ஒன்று சேர்க்குறாங்க ஏன்ட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்குறீங்க அவனா கடவுள் தானே அவனுக்கு தனக்கு தானே குணமாக்க முடியாம அவனை ஹாஸ்பிட்டல் அப்போல சேர்க்கிறாங்க நேற்று வரையும் கடவுள் வேஷம் போட்டுட்டு இருந்தான் இப்ப வேஷம் கலைஞ்சு போச்சா அப்ப அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது என்று சொன்னால் கடவுளை பத்தி எப்படி நினைக்கணும் எந்த பலவீனத்துக்கும் அப்பாற்பட்டு நினைக்கிற அனைத்தையும் நடத்தி முடிப்பவனாக இருக்க வேண்டும் இந்த மாதிரி எல்லாம் ஒருத்தனை நம்பிட்டோம் சொன்னா மதத்தின் பெயரால் நடக்கிற எல்லா சுரண்டலுக்கும் சாவு சுரனருடைய வாசல் முழுசும் இழுத்து சாத்தப்பட்டுவிடும் யாரும் அதை சொல்லி ஏமாத்தவும் முடியாது நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு இந்த நம்பிக்கை உதவும் நம்ம ஒழுங்கா நடப்பதற்கு இந்த நம்பிக்கை வந்து நமக்கு உறுதுணையா அணிக்கும் நம்ம கெட்டவனாக ஆகாமல் இருப்பதற்கு இந்த நம்பிக்கை நமக்கு ஒத்தாசை செய்யும் அதுக்கு தான் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா கடவுள் விஷயத்தை ரொம்ப தெளிவான முறையில நமக்கு சொல்லி காட்டுகிறது மண் தல்லதி எசுபவ் இந்த ஹூ இல்லாபினிஜி அடுத்து முக்கியமான விஷயம் என்ன மனிதன் செய்கிற எல்லா விதமான அநியாயத்துக்கும் என்ன காரணம் கேட்டா எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் உண்டு காலேஜில் சேர போறீங்க ரெக்கமெண்டேஷன் உள்ளால தனியா உட்கார வைப்பாங்க நீங்க ரெக்கமெண்டா ரெக்கமெண்ட் இல்லாமையா கேட்பாங்க ரெக்கமெண்ட் நீங்க தனியா உட்காருங்க ரெக்கமெண்ட் இல்லாதாலும் தனியா உட்கார காசோட போய் நிக்கணும் அப்ப என்ன நினைக்கிறோம் ஒரு காலேஜில் சேர்க்கிறா இருந்தாலும் அதுக்குரிய ரெக்கமெண்ட் வேணும் ஒரு லைசன்ஸ் வாக்குறா இருந்தாலும் அதுக்குரிய பரிந்துரை வேணும் ஒரு போலீஸ்ல ஒரு காரியம் ஜாதிக்கிறா இருந்தாலும் அதுக்குரிய ஆளை போய் பிடிக்கணும் அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால் ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு பரிந்துரையில் வேண்டியவன் வேண்டாதவன் என்ற பரிந்துரையை வைத்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் அது அங்கே கிடையாது எங்க கிடையாது அல்லாவிடத்தில் எவனும் ரெக்கமெண்ட் பண்ண இயலாது இறைவன் என்று நீங்கள் ஒருத்தர் நம்பிட்டீங்க அவனுக்கு எதுக்கு ரெக்கமெண்ட் எதுக்கு ரெக்கமெண்ட் யாருக்கு தேவை யாருக்கு விவரம் இல்லையோ அவனுக்கு தான் தேவை யாருக்கு சக்தி இல்லையோ அவனுக்கு தான் ரெக்கமெண்ட் தேவை சார்பில் இருக்கிறானோ அவனுக்கு ரெக்கமெண்ட் தேவை பத்தி ஒரு இடத்துல என்ன அர்த்தம் என்னைய பத்தி அவருக்கு தெரியல என்னைய பத்தி அவருக்கு தெரிஞ்சா வேற ரெக்கமெண்ட் என்ன இந்த பரிந்துரைங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு பாருங்க இது கடவுள் தன்மையை நாசமாக்கிறோம் இஸ்லாம் சொல்லுகிறது கடவுள்கிட்ட யாரும் பரிந்து பேச முடியாது அவன் பர்மிஷன் வாங்கிக்கிட்டு நான் பேசலாமா யாருக்கு பேசலாம் எல்லாத்தையும் கேட்டோம் எஸ் பேசலாம் இல்லன்னா பேச இயலாது அப்ப பரிந்துரை செய்வது என்பது அல்லாவிடத்தில் எடுபடாது என்று சொன்னால் அனைத்து அதிகாரமும் அவனிடத்தில் இருக்கிற சொன்னால் நம்ம ஒழுங்கா நடப்போம் இல்லன்னா என்ன செய்வோம் செய்யற தப்ப எல்லாம் பண்ணுவோம் பண்ணிட்டு நம்ம எம்எல்ஏ பாத்துக்கிடுவாரு அவர் ரெக்கமெண்ட் பண்ணுவாரு நம்மளை எம்பி பாத்துக்குவாரு அவர் ரெகமெண்ட் பண்ணுவாரு நமக்கு ஏத்தையா நல்லா தெரியும் அவர் ரெகமெண்ட் பண்ணுவாரு நமக்கு டிஎஸ்பி நல்லா தெரியும் அவர் ரெகமெண்ட் பண்ணுவார் அதான் அநியாயம் பண்றான் அங்க எடுபடுமா எல்லா அடிமைகள் அல்லாவை பொறுத்த வரைக்கும் அனைவரும் அடிமைகளாகத்தான் வந்து நிற்க வேண்டும் இன் குள்ளும் அம்பி சமாவாத்தி உள்ளார் பானங்களிலும் பூமியிலும் இருக்கிற யாராக இருந்தாலும் இல்ல ஆத்தியர் ரஹ்மானி அபுதா ரத்தில அல்லா இடத்துல அடிமையாகத்தான் வந்தாக வேண்டும் இயலாது ரஹ்மான் ரஹ்மானுக்கு முன்னால் எல்லா ஓசைகளும் ஒடுங்கிவிடும் அங்க பரிந்துரைதா பேச முடியுமா எல்லாம் கைகிட்டு நிலைமை என்ன எல்லாம் நர்சி நர்சி தான் என்ன ஆகும் நான் தப்பிக்க வேணா எனக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வழங்குவான் எந்த அளவுக்குன்னா குரானில் நபிகள் நாயகம் செல்லல்லாவளை செல்லும் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறான் உமாதுரி மா யுஃப் அலுபி வலாபிக்கும் மறுமையில் எனக்கு என்ன முடிவு செய்யப்படும் எனக்கு தெரியாது உங்களுக்கு என்ன தீர்ப்பளிக்கப்படும் அதுவே எனக்கு தெரியாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் அவன் அளிக்கிற தீர்ப்பு இருக்கிற யாருக்கு என்ன ஒன்று ரெண்டை அறிவித்து கொடுத்துருக்குறான் அதை சொல்லி இருப்பாங்க பொதுவாக நமக்கு என்னென்னவெல்லாம் தருவான்னு தெரியுமா தெரியாது ரசூல்லாவுக்கே தெரியாது அப்ப முழு அளவுக்கு அதிகாரத்தை தங்கையில் வைத்துக் கொண்டு யாருடைய பரிந்துரை இல்லாமல் அவனே தனித்து முடிவெடுக்கக்கூடியவன் இறைவன் ரெக்கமெண்ட் வைத்து முடிவெடுப்பவன் அல்ல அடுத்தவன் சொல்ல கேட்டு முடிவெடுப்பவன் அல்ல அவன் விவரம் இல்லாதவன் செய்யற வேலை சில நேரங்களில் நபிகள் நாயகமே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க சில ஆட்களுக்கு அவளுக்கு அவசரில் ஒரு தடாகம் அந்த தடாகத்தில் போய் தண்ணியை குடித்தால் மகசேர் முழுவதும் தாகம் அடிக்காது மகசேர் தான் என்ன நியாய தீர்ப்புக்காக நம்ம நிற்கக்கூடிய நாள் பிறகு சொர்க்கணர்களுக்கு போக போறோம் அதுக்கு முன்னாடி விசாரிப்பான அந்த விசாரிக்கிற அந்த ஒரு நாளைக்கு பேர் தான் என்னது மகசேர் அந்த ஒரு நாள் என்பது நம்ம ஒரு நாள் இல்ல ஐம்பது ஆயிரம் வருஷத்திற்கு நிகரானது அவனுடைய ஒரு நாள் அந்த ஒரு நாள் நிப்பமா சூரியன் எல்லாம் கிட்ட வந்துருமா வேத்து ஓடுமா வெப்பம் தாங்க மூளை கொதிக்குமா அப்ப நிழலுக்கும் தண்ணீருக்கும் அளமோதுவோம் தண்ணீர் அங்க ஒரு ஹவுலுல் கவுசர் தடாகத்தை கொடுத்து முகமதே உன்னுடைய உம்மத்தினர்களுக்கெல்லாம் இந்த தண்ணீரை விநியோகிச்சுக்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து ஹவுலுல் கவுசரை கொடுக்கறான் அது வந்து ஒரு நாளைக்கு தான் இருக்கு சொர்க்கத்துக்கு போனாலும் தேவைப்படாது அந்த ஒரு நாள் அந்த வெப்பத்தை ஐம்பது நாயிரம் வருஷத்துக்கு நிகரான அந்த ஒரு நாளுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு ஹவுலுல் கவுசர் தண்ணீரை கொடுக்கறான் ரசூல் சல்லா அரசு நின்று கண்காணிக்கிறாங்க எல்லா உம்மத்தும் போய் தண்ணியை குடிக்கிறாங்க குடிச்சா அன்னைக்கு தாகம் அடிக்காது அந்த மாதிரி உள்ள ஒரு தண்ணீர் அது சில ஆள் வருவாங்க சகாபாக்கள் தண்ணீரை நோக்கி வந்தவன மலக்குகள்லாம் நின்று தடுப்பான் உங்களுக்கு அனுமதி இல்ல தூரத்துல ரசூல்லா பாத்துருவாங்க பாத்துட்டு சொல்லுவாங்க இவங்க நம்ம ஆளாச்சே நம்ம சகாபாக்களாச்ச சகாபாக்களை போய் தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அசாபி அசாபி இவங்கள்லாம் என்னுடைய தோழர்கள் விழுங்க அவங்கள ரசூல் சல்லாசன் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா யா முஹம்மத் முகமது லா ததிரி மாதசு பாதத் உனக்கு பிறகு அவர்கள் என்ன செய்தார்னு உனக்கு தெரியாது நீ இருக்கும்போது தோழர்களா இருந்திருக்கலாம் நீ மௌத் ஆன பிறகு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுமா உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் இவர்கள் விஷயத்தில் பேசாதே ரசூல் சல்லாத் சொல்கிறாங்க சூக்கன் சூக்கன் பாதி எனக்கு பிறகு மார்க்கத்தை மாத்தி விட்டார்களே அவர்களுக்கு நாசம் தான் நாசம் தான் எனக்கு கூட அவங்களை காப்பாற்ற முடியாது என்னால் கூட அவர்களுக்கு பேச முடியாது என்று நான் கைவிட்டு விடுவேன் என்று நபி சல்லா அலிசல்லம் அவர்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள் என்ன விளங்குது பரிந்துரைக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் தனித்து முடிவெடுக்கக்கூடியவனாக அந்த இறைவன் இருக்கிறான் யாருடைய மசுவரா செய்தும் முடிவெடுக்கக்கூடியவன் இறைவன் இல்ல இப்படியெல்லாம் இறை கோட்பாடுகளை தெல்ல தெளிவாக சந்தேகத்திற்கு இடமில்லாத வார்த்தைகளால் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது இந்த கோட்பாடு நமக்குரியது அல்ல பிற சமுதாய மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல வேண்டும் கடவுள் என்று நீங்க நம்புறீங்க எதுக்கு நம்புறீங்க கடவுள் நம்புனா கடவுள் மாதிரி நம்ப வேணாமா கடவுளை கேலிப்பொருள் ஆக்கலாமா எந்த அளவுக்கு கேலிப்பொருள் கடவுள்னு ஒருத்தர் நம்பி விட்டு அவங்களுக்குள்ள நின்று கொண்டு கூத்தாடுற காட்சியெல்லாம் பார்க்கிறோம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்கிறோம் உன் தகப்பனுக்கு முன்னாடி நீ ஆடி இருப்பியா உன்னுடைய ஒரு பிரதமருக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது டான்ஸ் ஆடிக்கிட்டு கேட்டா தருவாரா கடவுள் ஒருத்தர் சொல்றாங்க டான்ஸ் ஆடுறாங்க இது எப்படி கடவுள் ஒத்துக்குருவாரு கூட அவங்க தெரியல கடவுளுக்கு முன்னாடி போய் செய்யலாமா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியாருக்கு முன்னாடி மாணவன் டான்ஸ் ஆடுனா டப்பா கிழிஞ்சிருமா இல்லையா அப்ப அல்லாவுக்கு முன்னாடி போய் டான்ஸ் சாரி இழப்பா இப்படி மக்களுக்கு விளங்கல அல்லாண்டா யார் இறைவன் யார் அவன் எப்படிப்பட்டவன் இழுத்து கேள்வி கேட்க இயலுமா அவன் ஒரு தீர்ப்பு அளிச்சுட்டான்னு சொன்னா நீ யாரா இப்படி அழிச்சேன்னு கொஸ்டின் பண்ண இயலுமா இப்படி எல்லாம் இந்த அறியாமையின் காரணமாக அநியாயமாக கடவுளுக்கு குற்றவாளிகளை ஆகிக் கொண்டிருக்கிறார்களே அந்த மக்களுக்கு கடவுளுடைய கண்ணியத்தை கடவுளுடைய மரியாதையை கடவுளுடைய வல்லமையை கடவுளுடைய ஆற்றலை எல்லாம் நாம் புரிய வைக்க வேண்டும் அதுக்கு முன்னாடி நம்ம புரிந்து நடக்க வேண்டும் முடிக்கிறேன் சொல்ல